Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சாதத்துக்கு இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பரான சைடிஷ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி peerkangai யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்காம பீர்க்கங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவு peerkangai எடுத்திருக்கேன். பிஞ்சு பீர்க்கங்காவாக எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட காம்பு பகுதிகள்லாம் இந்த மாதிரி நீக்கிட்டு பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம peerkangai வாங்கும்போது இந்த மாதிரி பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது எப்படி பார்க்கணுன்னா, பீர்க்கங்காவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா அமுங்கணும். அது மாதிரி இருந்ததுன்னா நமக்கு நல்லா பிஞ்சாக இருக்கும். இப்போது நான் எல்லா பீர்க்கங்காவையும் பீல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வந்து சட்னி ரெசிபி போட்டிருக்கேன். இந்த தோலை வச்சு ரெண்டு முறையில் சட்னி பண்ணலாம், துவையல் பண்ணலாம். அதனால் இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ யூஸ் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காவை இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கடாயில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா வறுக்க தேவையில்லை, தோலெல்லாம் நீக்கிட்டு டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலைன்றதுனால லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்திருக்கேன். வறுத்துட்டு இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கடாயை யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டை தோலோடவே தட்டிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் பிடிக்கலைன்னா அந்த மாதிரி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து தோலோடு தட்டிட்டு சேர்க்கும் போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும், அதனால் தோலோடு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க peerkangai கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிரேவியில் நல்லாயிருக்கும். இப்போது நான் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தக்காளி வெங்காயம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பட் கிரேவி ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு. இப்போது காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிஞ்சு பீர்க்கங்காயாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் தான் ஆயிருக்கு. பீர்க்கங்காவிலே லைட்டாக தண்ணி விட்டு சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெலாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது ஆயிலே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா பொடி கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சிம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம், வேக விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலையை மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது ஆல்ரெடி நம்ம வறுத்த வேர்க்கடலையை நான் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், peerkangai வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய்லாம் வெளியே வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வேர்க்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். ரொம்ப மைய இருக்க வேண்டாம், கொரகொரப்பாக இருந்தால் கூட ஓகே தான். இப்போது வதக்கிட்டு வேர்க்கடலை பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சாதத்துக்கு இந்த கிரேவி ரெடி பண்ணுறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வேர்க்கடலை பொடியே நமக்கு கரெக்டாக இருக்கும் திக்னஸ்க்கு. இப்போது சால்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக சால்ட் கம்மியாக இருந்துச்சு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மறுபடியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். நம்ம கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் வெளியே வந்துருச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக திக்காக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குறைவான பொருட்களை யூஸ் பண்ணி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த கிரேவி பண்ணிடலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.